கூட்டத்தை தலைமையேற்றிருக்கும் எழும்பூர் பகுதி கழக செயலாளர் அண்ணன் வேலு அவர்களே, சென்னை கிழக்கு மாவட்டம் நாளே என்னாலும் நிகழ்ச்சிக்கு போற்றக்கூடிய மாவட்டம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாலும் மற்ற மாவட்டங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய மாவட்டம் என்று பெயர் போற்றக்கூடிய மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நம்முடைய பாரம்பரியமிக்க கலை பண்பாட்டை வளர்க்கும் வகையில் தொடர்ந்து 3 நாட்கள் கலை நிகழ்ச்சியும் உணவு திருவிழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அழிஞ்சு வரக்கூடிய கலைகளை மீண்டும் நம்முடைய தமிழகத்தில் புதுப்பிக்க வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு அவருடைய தொகுதியில் வந்து அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அந்த நிகழ்ச்சியை மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். தொடர்ந்து இப்படி நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு புது புது நிகழ்ச்சிகள் மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம மாவட்டத்திலிருந்து ஐடியாஸ் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நம்ம மாவட்டம் வந்து சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து நம்முடைய திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். எனக்கு முன்னாடி பேசின இந்திரஜித் அண்ணா அவர்கள் கூட தெரிவித்திருந்தார்கள், இந்த மாதிரி ஒரு நபரை குறித்து நான் பேசியிருந்த பதிலை பற்றி. அந்த நபரை குறித்து நான் எந்த ஒரு கருத்துமே பதிவு செய்ய விரும்பலை, அதுதான் நிஜம். இன்றைக்கு பல்வேறு சர்ச்சைகள் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து ஏற்படுகிறது. ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு இன்றைக்கு கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், தமிழக மக்களையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எந்த அளவுக்கு பார்க்குறாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம அனைவருமே தொலைக்காட்சியின் வாயிலாக பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு கல்வி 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 என்று கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தமிழக அரசை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து முன்னிறுத்தி வருகிறார்கள். என்றைக்குமே ஒரு பெண் குழந்தைக்கோ ஒரு ஆண் குழந்தைக்கோ எந்த ஒரு தனிநபருக்கோ கல்வி மட்டுமே கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்புல நம்மளுடைய தமிழகத்துல வந்து புதுமை பெண் திட்டமோ தமிழ் புதல்வன் திட்டத்தையோ வந்து கொண்டு நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு வந்து கல்வி கற்க வேண்டும் என்ற வகையில் நம்முடைய தமிழகத்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் ஒன்றிய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கல்விக்கென்று நிதி ஒதுக்கவில்லை என்று நம்முடைய தமிழகம் சார்பாக குரல் எழுப்பியதற்கு இன்றைக்கு அவர் ஒரு பதிவை வந்து செய்திருக்கிறார்கள். அது மிகவும் வந்து வருத்தத்துக்குரிய பதிவாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய தமிழ் புதல்வர் திட்டமோ புதுமை பெண் திட்டமோ இன்றைக்கு ஒரு கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் அடுத்த ஒரு 10 ஆண்டுகள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறை மொத்தமே நம்ம தமிழகத்துல வந்து படித்தவர்களாக இருப்பாங்க.
இன்றைக்கு இவ்வளோ பேர் நம்ம இங்க இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் வந்து பெண்களே நிறைய பேர் இருக்கீங்க. முன்ன வந்து பெண்கள் வந்து பொதுக்கூட்டத்துக்கு வரக்கூட சூழல் இல்லாத இருந்தது, வீட்டில இருந்து வெளியில வரக்கூட சூழல் இல்லாம இருந்தது. ஆனால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடர்ந்து இதற்காக போராடி சமத்துவம், சம உரிமை அனைவருக்குமே இருக்க வேண்டும் என்று பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பெண்களும் அனைத்து கலையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கார்.
அண்ணன் PK Sekarbabu அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நம் உயிரினும் மேலான எங்கள் அன்பு தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாளை மனிதநேய திருநாளாக கொண்டாட வேண்டும் என்று மாவட்டத்தில் உள்ள முன்னணி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேரக்கூடி இந்த நிகழ்வை ஆண்டு முழுவதும் நடத்த வேண்டும் என்று ஒரு கருத்துக்கேற்ப ஆண்டு முழுவதும் காலையிலே 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு காலை சிற்றுண்டி என்று 20ஆம் தேதி கடந்த மாதம் தொடங்கப்பட்டு 18 நாட்கள் மகிழ்ச்சியுற நிறைவுற்று தொடர்ந்து ஓராண்டு அறிவித்த இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்ற முனைப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதற்கண் மாவட்ட கழக செயலாளர் முறையில் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத் தொடர்ந்து NKS 73 என்ற தலைப்பிலே 73 நிகழ்ச்சிகளை வடிவமைத்து இன்றைய தினம் 16வது நிகழ்ச்சியாக நடைபெறுகின்ற மக்கள் முதல்வரின் மனிதநேய திருநாளை முன்னிட்டு பொன்னுலகம் படைக்கும் தலைமை பூபால விடியலின் புதுமை என்ற தலைப்பிலே நடைபெறுகின்ற எழுச்சி வாய்ந்த இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நிகழ்ச்சியினுடைய பொருளாதாரத்தை முழுமையாக தானே ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மாநகராட்சியினுடைய பணிகள் நியமனம் என்றாலும் சரி, அல்லது மாநகராட்சியிலே பதவி உயர்வு என்றாலும் சரி, பணியமர்த்துகின்ற பதவி உயர்வு தருகின்ற பொறுப்பிலே இருக்கின்ற என் அன்பு தம்பி ஆற்றல் வாய்ந்த இந்த பகுதி கழகத்துடைய செயலாளர் சோ. வேலு அவர்களே.